ஐயா, நான் அவன் இல்ல.
நம்ம நாட்டோட சுதந்திரத்துக்காக உலகின் ஒப்பற்ற ஆயுதமான அகிம்சையை கையில் எடுத்து தானே தலைமை தாங்கி போராட்டம் நடத்தி சுதந்திரம் வாங்கி கொடுத்த நமது தேசத்தந்தை காந்தி அவர்கள் சுட்டுக் கொல்லப்பட்ட தினம் இன்னைக்கு. ஸோ அவர் இந்திய நாட்டுக்காக பண்ண ஸ்டண்ட் வச்சு தான் இன்னைக்கான ஷோவை கட்டமைக்க போறோம்.
அடிகருப்பி என் கருப்பி நகதடமே என் பாத, நீ இல்லாத காட்டில் நான் எப்படி தந்திரிவேனோ. நம்மளை கொன்னவன் யாருன்னு எனக்கு நல்லா தெரியும். அங்க செத்தது யாருன்னு அவனுக்கு மட்டும்தான் புரியும். எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், எல்லா மனுஷனும் இங்க ஒண்ணு இல்லைன்னு. வளர்த்து அணைக்கிறவன், கழுத்தை நெரிக்கிறவன், கண்ணை தடவுறவன், காலை நொடிக்கிறவன், கொன்னு சிரிக்கிறவன்.
பன்னெடுங்காலமா இந்தியர்களை இந்தியர்களே அடுக்குமுறையில் அடக்கி ஆண்டுன்னு இருக்கும்போது உங்க எல்லாரையுமே சேர்த்து ஒட்டுக்கா நானே ஆண்டுகிறேனே அப்படின்னு சொல்லி வாண்டடா வண்டியில் ஏறி வந்தவங்க தான் இங்கிலீஷ் வெள்ளக்காரங்க.
உங்களை போல எல்லாரும் குட் பீப்புள் இல்ல, சில பேர் எதுக்குறாங்க.
பிரிட்டிஷ்காரர்களுக்கு எதிராக இங்க இருக்கிற மன்னர்கள், வீரர்கள், தியாகிகள் அப்படின்ட்டு நிறைய பேர் ஆயுதம் ஏந்திலாம் ஹெவியா சண்டை போட்டு பார்த்தாங்க. பட் ஒண்ணுமே வேலைக்கு ஆகல. இப்படி இருக்கிற சுச்சுவேஷன்ல தான் கத்தியின்றி ரத்தமின்றி அகிம்சன்ற ஆயுதத்தை கையில் எடுத்துக்கின்னு பல தசாப்தங்களா வெள்ளக்காரனை வெறுப்பேற்ற ஆரம்பிச்சார் நம்ம மகாத்மா காந்திஜி.
சங்கீத ஸ்வரங்கள்.
என்னது ஆயுதமே இல்லாத அகிம்சை போராட்டமா அப்படின்னா இவங்களை ஈஸியா டீல் பண்ணி அமிச்சிடலாம் போலதே அப்படின்னு வெள்ளக்காரங்களும் ஆரம்பத்துல தப்பு கணக்கு போட்டாங்க.
சொல்லுன்றான்.
நமக்கு என்ன பாஸ், அவனுக்கு தானே வாய் வலிக்கும்.
மவனே செத்தங்கடா, அவன் உங்ககிட்ட மாட்டலடா, நீங்க தாண்டா அவங்கிட்ட மாட்டிருக்கீங்க.
உலக நாட்டு தலைவர்கள் மற்றும் புரட்சியாளர்கள்லாம் கூட ஆயுதமே இல்லாத போராட்டம் எப்படிங்க சக்சஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி அசால்ட்டா தான் பார்த்தாங்க.
என் வீட்டில் இரவு அங்கே இரவா இல்லை பகலா எனக்கும் மயக்கம்.
ஆனா விடாமுயற்சியா விஸ்வரூபம் எடுத்து அகிம்சை முறையிலே அவர் போராடத்தை பார்த்து வெள்ளக்காரங்களே பயங்கரமா கதி கலங்கி போயிட்டாங்க. இதுக்கப்புறமா உலக தலைவர்கள்லாம் அவர் ஆச்சரியமா பார்க்க ஆரம்பிச்சாங்க. இப்படி மாசா வந்து சண்டை போட்டிருந்த வெள்ளக்காரனையே கர்ண கொடூரமா கதற விட்டு தமாஸ் பண்ணி அமைச்சர் நம்ம மகாத்மா காந்திக்கு உள்நாட்டில் இருக்கிற தீவிரவாதிகளை சமாளிக்கிறது தான் பெரிய பிரச்சனையா இருந்தது.
If our Hindu Atma is to survive, this Mahatma must die.
ஆரம்பத்தில் மகாத்மா காந்தி அவர்கள் ஆதிக்க சாதிக்கு ஆதரவாக செயல்படுறார் அப்படின்ற குற்றச்சாட்டுகள் நிறைய வைக்கப்பட்டாலும் காலப்போக்கில் தொடர்ந்து அவர் அப்டேட் பண்ணிட்டு அவரு கடைசியில் எல்லா மக்களுக்குமான தலைவராக போற்றும் வகையில் உருவெடுத்தாரு.
மாறு, மாற்றம் ஒன்றுதான் மாறாதது. மாறுவதெல்லாம் உயிரோடு, மாறாததெல்லாம் மண்ணோடு.
இந்த மாதிரிலாம் போயின்னு இருக்க நமக்கு ஃப்ரீடம் கிடைக்கிற டைமா பார்த்து இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை ஏற்பட்டுச்சு. காந்தி இதை தடுக்கிறதுக்காக எவ்வளோ ட்ரை பண்ணி பார்த்தாரு. பட் கடைசியில் ஒத்துக்கிட்டாரு.
கோதாவரி, வீட்டுக்கு குறுக்க கோடு ஒண்ணு கேள்வி.
இதுக்கப்புறமா பாகிஸ்தான் தனியா பிரிஞ்சு போய் தங்களை முஸ்லீம் நாடா அறிவிச்சிருந்தால இந்தியாவையும் இந்துக்கள் நாடா அறிவிக்கணும் அப்படின்னு சொல்லி இந்து தேசபக்தர்கள்லாம் பயங்கரமா காந்திஜியை வற்புறுத்த ஆரம்பிச்சாங்க. ஆனா மகாத்மா காந்தியோ பிரிஞ்சு போனவங்க எப்படி அறிவிச்சுக்கிட்டா நமக்கு என்னங்க, நம்ம நாட்டில் ஹிந்து முஸ்லீம் கிறிஸ்டின்ட்டு எல்லா மதத்து மக்களும் வாழ்ந்துன்னு இருக்கிறாங்க. ஸோ நம்ம நாடு ஒரு மதசார்பற்ற நாடாக தான் இருக்கும், நீங்க கேட்குற மாதிரிலாம் அறிவிக்க முடியாது அப்படின்ற மாதிரி பயங்கரமா பதிலடி கொடுத்துட்டாரு. இப்பெல்லாம் கொயால தண்ணி வரல அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணா கூட அப்படி என்றால் பாகிஸ்தானுக்கு செல்லுங்கள் அப்படின்னு சொல்லி ஆர்டர் போடுறாங்க இல்லையா, அதே குரூப் தான் இன்னைக்கு இஸ்லாமியர்கள் அனைவரும் பாகிஸ்தானுக்கு போங்க அப்படின்னு சொல்லி பயங்கரமா கலவரம்லாம் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. வெள்ளக்காரங்களே அசால்ட்டா டீல் பண்ணி அமைச்ச மகாத்மா காந்தி அவர்கள் இந்த கலவர காயத்தை கண்ட்ரோல் பண்ண முடியாம ஊர் ஊரா போய் மனுஷங்களை மனுஷங்களே வேட்டையாடுறது வந்து ரொம்ப தப்பான விஷயம் அப்படின்னு சொல்லி மன்றாடி கேட்டுக்க ஆரம்பிச்சாரு.
இப்படி கொடியை தூக்கிக்கிட்டு கூச்சல் போடாதீங்க. மக்கள் மனசுல வெறியையும் பீதியையும் கிளப்பாதீங்க. இது இல்லை என் சுதந்திர இந்தியா. நிறுத்துங்க, தயவு செஞ்சு நிறுத்திடுங்க.
எஸ், இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைச்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு நாட்டில் பெரும்பாலான மக்கள் செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கும்போது கூட ஊர் ஊரா போய் இந்த கலவரம்லாம் வேணான்னு சொல்லி எல்லாருக்கும் அட்வைஸ் பண்ணிட்டு இருந்தார் மகாத்மா காந்தி.
மத கலவரங்கள்லாம் நிக்கணும். இனி ஒரு நாள் அது நடக்காதுங்கிற நம்பிக்கையை நீங்க எனக்கு தரணும்.
இதை பார்த்து பயங்கரமா கடுப்பான அந்த கலவர காய்ஸ், எங்க ஊர்ல கொயாவை திறந்தா தண்ணி வருதோ இல்லையோ கண்டிப்பா ரத்தம் வந்தே ஆகணும் அப்படின்ற ஒரே முடிவோட அதுக்கு குறுக்க மகாத்மாவே வந்தாலும் அவர் மர்டர் பண்ணாம விட மாட்டேன்னு சொல்லி நாதுராம் கோட்சேவை மார்வேசல் அமைச்சாங்க. இப்படி கொலவெறியோட கிளம்பி போன நாதுராம் கோட்சே நம்ம தேச தந்தையான காந்திஜியை சுட்டு கொன்னு சுதந்திர இந்தியாவின் முதல் டெரரிஸ்ட் அப்படின்ற பட்டத்தையும் வாங்கி போயிட்டாரு.
भाई, बापू को प्रार्थना के लिए देर हो रही है।
அதுவும் கோட்சே சும்மாலாம் போய் கொலை பண்ணல, காந்திஜி செத்ததுக்கு அப்புறமா அந்த கொலைப்பழி முஸ்லிமுங்க மேல போய் விழணும் அப்படின்றதுக்காக கையில இஸ்மாயில் அப்படின்னு பச்சை குத்தின்னு மாறு வேஷம்லாம் போய் கொலை பண்ணிருக்கிறாரு.
இந்த பாடி சோடாவை அப்படியே பேக் பண்ணி வெளியில பாஸ் பண்ணுங்க. பாத்தீங்களா என்னடா நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க எல்லாரும்? நானும் பல கெட்டப்ப கஷ்டப்பட்டு போட்டு வர்றேன். பார்த்த உடனே பாடி சோடா பாடி சோடா நான் கெட்டப்புக்கு என்னடா மரியாதை?
இதுக்கப்புறமா காந்திஜியை ஒரு இஸ்லாமியர் தான் கொலை பண்ணார் அப்படின்னு சொல்லி அந்த கலவர காய்ஸ் பயங்கரமா புரளி கலப்ப ஸ்டார்ட் பண்ண நேரு கூட இருந்த மவுண்ட் பேட்டனோ அப்படிலாம் கிடையாது, காந்திஜியை கொன்னது ஒரு இந்து தான் சொல்லி அவங்களோட ராஜதந்திரத்தை அசால்ட்டா தட்டி விட்டாரு.
ஏண்டா சனியனே, இந்த கர்மத்தை ராத்திரி பூரா உட்கார்ந்து ஒட்டிக்கிட்டு இருந்தியாக்கும்? ஆளும் முகரையும் பாரு, அரையும் குறையுமா அலையுது.
ஆக மக்களே, அவ்வளோ நாளா சண்டை செஞ்சு வெள்ளைக்காரங்களே வந்து மகாத்மா காந்தியை பத்திரமா ஒப்படைச்சிட்டு போயிட்டாங்க. ஆனா அடுக்குகளா நம்ம பிரிச்சு ஒடுக்க நினைச்ச அந்த கலவர காய்ஸும் சுதந்திரம் கட்சி ஒரே வருஷத்திலேயே அவரை சுட்டு கொண்டுட்டாங்க.
எவ்வளவு கூலா இருக்கிறானுங்கல்ல, அட பாவிங்களா.
ஆக மக்களே, இதெல்லாம் தாண்டி மகாத்மா காந்தி அவர்கள் நமக்கு சொல்லிட்டு போயிருக்கிற உண்மை என்னன்னா, இந்தியான்றது எந்த ஒரு மதத்துக்கான நாடும் கிடையாது, அனைத்து மதங்களையும் உள்ளடக்கிய இது ஒரு மதசார்பற்ற நாடு அப்படின்றது தான். இதெல்லாம் மீறி இது குறிப்பிட்ட மதத்துக்கான நாடு அப்படின்னு யாருன்னா சொன்னாங்கன்னா காந்திஜியை சுட்டு கொன்ன கேங்குக்கும் இவங்களுக்கும் பெருசா எந்த ஒரு வித்தியாசமும் இல்லை அப்படின்றது தான் காலம் நமக்கு சொல்லும் செய்தி.
அடிகருப்பி என் கருப்பி நகை தடமே என் பாத, நீ இல்லாத காட்டில் நான் எப்படி திரிவேனோ. நம்மளை கொன்னவன் யாருன்னு எனக்கு நல்லா தெரியும். அங்க செத்தது யாருன்னு அவனுக்கு மட்டும்தான் புரியும். எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், எல்லா மனுஷனும் இங்க ஒண்ணு இல்லைன்னு. வளர்த்து அணைக்கிறவன், கழுத்தை நெரிக்கிறவன், கண்ணை தடவுறவன், காலை நொடிக்கிறவன், கொன்னு சிரிக்கிறவன்.